Hi friends, welcome to Fathima's Kitchen. Fathima's கிச்சனில் இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா கவுனி அரிசி அல்வா தாங்க பண்ணியிருக்கோம். சூப்பராக சுவையான டேஸ்ட்டில் கவுனி அரிசி அல்வா தான் பண்ணியிருக்கோம். இது வாங்க எப்படி செஞ்சுருக்கேன்றதை பார்க்கலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிப்ஸு, ஹெல்த்தியான ஃபுட்டும் சரி. இதை குழந்தைங்களுக்கு நீங்கள் விரும்பி செய்து கொடுங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கவுனி அரிசி எடுத்து நைட்டெல்லாம் ஊற வச்சு காலையில் இதை எடுத்து நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ இதை மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். நான் இப்போ வந்து ஒரு 1/4 கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம தண்ணி நல்லா ஒரு கிளாஸ் ஊற்றி நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை இப்போ நல்லா வலுவலுன்னு அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் நம்ம மேற்கொண்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு சல்லடையை வச்சு இதை பால் மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சல்லடையில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா பால் மாதிரி இப்படி நம்ம கலக்கி விட்டோம்னா அது இறங்கிரும். உள்ள சக்கை மட்டும் நின்று போகிறோம். நல்லா பால் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாலாக கொல கொலன்னு எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நான் வந்து இதுக்கு வந்து இவ்வளோ தேங்காய் வந்து கெட்டி பாலாக எடுத்துக்க போகிறேன். வாங்க இதை கட் பண்ணி கெட்டி பாலாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காயை கட் பண்ணி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து நான் இவ்வளோ ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 10-15 ஏலக்காய் வந்து இது சேர்த்துக்கிறேன், ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். இதோட அரைச்சி கெட்டி பாலாக எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தேங்காய் பாலையும் நம்ம எடுத்து நம்ம ஏற்கனவே வந்து வடிகட்டி வச்சுருக்க கவுனி அரிசி பாலில் இந்த தேங்காய் பாலையும் கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தேங்காய் பாலையும் இதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் பாலையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க கவுனி அரிசி மிக்ஸ்லையும் நம்ம வந்து இதை கலந்தாச்சுங்க. கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதாவது ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கணும். அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் நல்லா வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தேங்காய் பாலையும் தேங்காய் பால் கலந்த அந்த கவுனி அரிசி மிக்சிங் அதையும் இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க.
நம்ம வந்து இதை வந்து கட்டிப்படாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பில் நம்ம வச்சதுலேருந்து இப்படி இடைவிடாமல் கிண்டிகிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டிப்படாமல் சூப்பராக வந்து அல்வா பதத்துக்கு வரும். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இந்த சம்மரில் குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டிலே இதையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ளேவருக்காக நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இருக்கும். இப்போ வந்து அல்வா பதம் அளவுக்கு வந்துருச்சுங்க. இந்த பதம் வர்றதுக்கு எனக்கு 10 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷம் ஆச்சு. அது போக வந்து நம்ம இன்னும் வந்து நம்ம இதை வந்து நல்லா அல்வா பதத்துக்கு கொண்டு வரணும். இதுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ரொம்பலாம் செலவழிக்கணும்னு தேவையில்லைங்க. நம்ம தேங்காய் பால் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கனால அதில் உள்ள எண்ணெயே பிரிஞ்சு உங்களுக்கு வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இப்போ கொஞ்சம் ஊற்றிருக்கேன் நெய். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் நம்ம இதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி இல்லைன்னா ஒயிட் சுகர் இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து இதுக்கு ஒரு கப்பு வந்து நான் ஜீனி 1/4 கிலோ 300 இருக்கும் இந்த அளவு ஜீனி. இதை நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா கிண்டணும். ஆனால் உங்களுக்கு ப்ராசஸ் வந்து இதை எப்படியும் இதை நம்ம செஞ்சு முடிக்க 1/2 an hour ஆகும். நான் எடுத்திருக்க அளவுக்கு சுகர் பத்தலை, அதனால் மறுபடியும் நான் ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கிட்டேங்க சுகரு. நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க சுகரு. இது நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பெரிய ஸ்பூனாகவே போட்டிருக்கேன். இதுவும் நல்லா பிரிஞ்சு எண்ணெய் மேலே வரணுங்க. நல்லா பதம் வர்ற வரையும் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ தான் அந்த அல்வா இது பதம் வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கிண்டிட்டோம்னா சூப்பராக வந்து இது வந்து உங்களுக்கு இப்படி எடுக்கும் போது லேயர் லேயராக வரணும். இன்னும் நம்மளுக்கு அந்த லேயர் விழுகலை, லைட்டாக தான் வருது. இப்போ 3வது டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு வந்து நான் செய்து எடுத்திருக்க அளவுக்கு ஒரு 100 கிராம் நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. 100 கிராம் நெய், 1/4 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ சுகர் சேர்த்துருக்கேன். 100 கிராம் நெய் சேர்த்துருக்கேன். 20 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 3/4 தேங்காய் பால் எடுத்து தலை பாலாக ஊற்றிருக்கு. இதுக்கு இப்போ நல்லா கிண்டி விட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து தனியாக ஒரு கடாயில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு எல்லாம் வறுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அல்வாவோட பதம் வந்துருச்சுங்க.
இப்படி ஊற்றுல லேயர் லேயராக விழுகுது பார்த்தீங்களா? இதான் அல்வாவோட பதம். அல்வாவோட பதம் வந்துருச்சு. அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி நீங்கள் அடிகனமான பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு ஒட்டாமல் அல்வா சூப்பராக வருங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ஒரு 50 கிராம் நெய் ஊற்றி மறுபடியும் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து விட்டாச்சுங்க. இப்போ அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். ரொம்ப டேஸ்டியானது, ஹெல்தியானது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.